வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று கோடியில் எழுபத்தி ஒன்பது புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். மீட்புப் பணிகள் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகள் இன்று வழக்கம் போல் செயல்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் முகாமாக செயல்படும் பதினேழு பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முகூர்த்த நாளை ஒட்டி அதிக அளவில் பத்திரப்பதிவு நடைபெறும் என்பதால் கூடுதல் டோக்கன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் பெஞ்சல் புயலால் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அரசால் போர்க்கால அடிப்படையில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா முதல்வராக தேவேந்திரன் அவர்களும் துணை முதல்வராக ஏக்நாத் அஜித் பவாரும் ஆகியோர் இன்று மாலை பதவியேற்க உள்ளனர். செயற்கைக்கோளில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதைத் தொடர்ந்து P S L V C ஐம்பத்தி ஒன்பது ரக ராக்கெட் இன்று மாலை நான்கு பனிரெண்டு மணி அளவில் ஏவப்பட உள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. மெரினா கடற்கரையில் ரோப்கார் சேவைக்கான கட்டுமான பணிக்கு டெண்டர் கோரியது சென்னை மாநகராட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்திய விளையாட்டு விருதுகள் வழங்கும் விழாவில் தமிழ்நாட்டிற்கு விளையாட்டை ஊக்குவிக்கும் சிறந்த மாநிலம் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தொரு கோடி ரூபாய் செலவில் சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியர் விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நாகூர் தர்கா கந்தூரி விழாவையொட்டி நாகை மாவட்டத்தில் அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு வருகின்ற பனிரெண்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு கோரிய நிவாரண நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறப்பு பதினெட்டாயிரம் கனஅடியிலிருந்து பதினையாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தில் அடுத்த ஆண்டு மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நடைபெற உள்ள பிளஸ் ஒன், பிளஸ் டூ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விற்கு தனித் தேர்வர்கள் டிசம்பர் ஆறாம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநில கல்லூரியில் இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சிறப்பு மாணவர்கள் விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கடலூர், புதுச்சேரி, சென்னை இடையிலான சாலை போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நேற்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி மூன்றாக பதிவாகியுள்ளது. தென்னக ரயில்வேயில் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் நடைபெறுகிறது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கனஅடியில் இருந்து முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் வடசென்னை பகுதியில் ஏழு சமுதாய நலக்கூடங்கள் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். பெஞ்சல் புயல் பாதிப்பு தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மேலும் வருகின்ற பதிமூன்றாம் தேதி மகா தீபம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பனையூரில் நிவாரணம் வழங்கினார் தவெக தலைவர் விஜய் அவர்கள்.
நாகூர் ஆண்டவர் தர்காவில் கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக நடந்தது. மேலும் வருகின்ற பதினொன்றாம் தேதி சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி மதுபான பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தின் மூலம் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் மின் கம்பங்களை விரைந்து சீரமைக்கும் பணிகளை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் சார்பில் நடைபெற்ற விளைவு அடிப்படையிலான கல்வி பட்டறையை தொடங்கி வைத்தார் அமைச்சர் செழியன் அவர்கள்.
சென்னை விமான நிலையத்தின் விரிவான புதுப்பித்தல் மற்றும் நவீனமயமாக்கலுக்காக மத்திய அரசு இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. நடப்பாண்டில் கடந்த நவம்பர் மாதத்தில் எண்பத்தி மூன்று லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.